الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்ல நாயகன் அல்லாஹு தஆலாவுக்கே என்றென்றும் நிலவட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் மடமை எனும் இருளிலே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு நேர்வழி எனும் ஒளிவிளக்காய் வந்துதித்த எம் உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாரின் சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் மீதிலும், அன்னார் காட்டிய வழியினை, வாழ்ந்த வழியினை அணு அணுவாக பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, வாழப்போகின்ற முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதிலும், என் மீதிலும் உங்கள் மீதிலும், என்னை ஈன்றவர்கள் மீதிலும் உங்களை ஈன்றவர்கள் மீதிலும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலாவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே எவற்றையெல்லாம் எடுத்து நடக்குமாறு கூறியிருக்கிறார்களோ, எவற்றையெல்லாம் நாம் எடுத்து நடந்தால் இம்மையிலேயும் மறுமையிலேயும் வெற்றி பெற்று விமோசனம் பெற்ற கூட்டத்திலே நாங்கள் சேர்வோம் என்று அவர்கள் இருவரும் கூறியிருக்கிறார்களோ, அவ்வனைத்து விடயங்களையும் எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்தும், அவர்கள் இருவரும் எவற்றையெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே தவிர்ந்து வாழுமாறு கூறியிருக்கிறார்களோ அவ்வனைத்து விடயங்களையும் எங்களுடைய வாழ்க்கையிலே தவிர்த்தும் வாழ்வோமாக.
எந்த சூழ்நிலையிலேயும் எந்த இடத்திலேயும் அல்லாஹு தாலாவுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹு தாலாவுக்கு அஞ்சி வாழ்வோமாக. அவ்வாறு வாழ்வதற்கு ஏகவல்ல நாயகன் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அவனுடைய குர்ஆனிலே கூறும் பொழுது கூறுகின்றான், வமா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனித வர்க்கத்தினர்களையும் ஜின் வர்க்கத்தினர்களையும் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் அவர்களை படைக்கவில்லை என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா எங்களை அவனை வணங்குவதற்காக படைத்துவிட்டு எங்களை பராமுகமாக விட்டுவிடாமல் காலத்துக்கு காலம் நபிமார்களை அனுப்பி அந்த நபிமார்கள் மூலம் மனிதர்களை நேர்வழிப்படுத்திக் கொண்டிருந்தான். அதே போல அந்த அனுப்பப்பட்ட ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா சில முஅஜிதத்துக்களை கொடுத்து அனுப்பினான். அவ்வாறு கொடுத்த மூலம் அந்த மனிதர்கள் இவர் உண்மையிலே ஒரு நபிதான் என்பதை அறிந்து கொள்வதற்காக அவ்வாறு அல்லாஹு தாலா ஒவ்வொரு நபிமார்களுக்கும் சில முஅஜிதத்துக்களை கொடுத்தான். அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறும் பொழுது கூறுகின்றான், வலகத் ஆதைனா மூசா திஸ்அ ஆயாத்தின் பையினாத். நாங்கள் நிச்சயமாக மூசா நபிக்கு தெளிவான 9 அத்தாட்சிகளை கொடுத்தோம் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். அதே போல அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா முஅஜிதத்துக்களையும் வேதங்களையும் கொடுத்தான். ஆனால் இறுதியாக அனுப்பப்பட்ட நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த வரிசையிலே அல்லாஹு தாலா முஅஜிதத்துக்களையும் வேதத்தையும் கொடுத்தான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிதத்தும் வேதமும் இரண்டும் ஒன்றாகவே தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த நபிமார்களுக்கு கொடுக்கப்பட்ட முஅஜிதத்துக்கள் அந்த நபிமார்களுடைய மரணத்தோடு அந்த முஅஜிதத்துக்களும் நிறைவடைந்து விட்டன. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த முஅஜிதத்து அவர்கள் மரணித்து 1400 வருடங்கள் கடந்தும் அவ்வாறு இன்னும் பேணி பாதுகாக்கப்படுகின்றன. அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அவ்வளவு முக்கியமான ஒரு முஅஜிதத்தாக இந்த அல் குர்ஆன் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா எல்லா விதமான நோய்களுக்கும் மருந்துகளையும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளையும் இந்த அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனிலே மனிதர்களை பார்த்து கேட்கின்றான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன். யாரை பார்த்து கேட்கின்றான் தெரியுமா? முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹு தாலா கேட்கின்றான், அஃபலா யததப்பரூனல் குர்ஆன். அவர்கள் குர்ஆனை சிந்திக்க வேண்டாமா? அவர்கள் குர்ஆனை படிக்க வேண்டாமா? அம் அலா குலூபின் அக்ஃபாலுஹா, அல்லது அவர்களுடைய உள்ளங்களுக்கு பூட்டு போடப்பட்டிருக்கின்றனவா என அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனிலே எங்களை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கின்றான். இந்த கேள்வி எங்களுக்கு இருக்கக்கூடிய சமயத்திலே இந்த குர்ஆன் யாருக்கு இறங்கவில்லையோ, அதாவது காபிர்கள் இன்று அந்த அல் குர்ஆனை படித்து அவர்கள் இன்று இஸ்லாத்துக்கு வரக்கூடிய காட்சிகளை நானும் நீங்களும் என்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அல் குர்ஆனிலே பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கின்றது. அல்லாஹ் இன்று நாங்கள் சமூகத்திலே பார்க்கின்றோம், இன்று உலகளாவிய ரீதியிலே பார்க்கின்றோம், அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர்கள் சமூகத்திலே ஒற்றுமையாக வாழ வேண்டும், அதற்காக பாடுபட்டவர்களுக்கு இன்று சமாதான நோபல் பரிசுகள் எல்லாம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் 1400 வருடங்களுக்கு முன்பு அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனிலே கூறிவிட்டான், ஒரு சமூகம் ஒற்றுமையாக வாழ வேண்டுமா, ஒரு சமூகம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வாழ வேண்டுமா, அவர்கள் இவ்வாறான முறையிலே வாழ்ந்து கொள்ளட்டும் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறிவிட்டான். சூரத்துல் ஹுஜராத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்றான். சூரத்துல் ஹுஜராத்திலே சில வசனங்களிலே அல்லாஹு தாலா கூறுகின்றான், ஒரு சமூகம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொன்னால், ஒரு சமூகம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் சண்டை பிடித்துக் கொள்ளாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனிலே சூரத்துல் ஹுஜராத் எனும் அத்தியாயத்திலே கூறுகின்றான். எவ்வாறு தெரியுமா கூறுகின்றான்? முதலாவதாக கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே. அல்லாஹு தாலா விசுவாசிகளை பார்த்து விழிக்கின்றான். இன்ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபையனு, ஒரு பாவி ஒரு செய்தியை உங்களிடத்திலே கொண்டு வந்தான் என்று சொன்னால் ஃபதபையனு, அதிலே நீங்கள் தெளிவடைந்து கொள்ளுங்கள். அன் துஸீபு கௌமன் பிஜஹாலத்தின் ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், நீங்கள் அறியாதவர்களாக அந்த அவர் கொண்டு வந்த செய்தியை நீங்கள் அவ்வாறே நம்பி நீங்கள் அறியாதவர்களாக அந்த பிரச்சனையிலே நீங்கள் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதற்காக பின்பு நீங்கள் செய்ததற்காக நீங்களே கை செய்தப்படுவீர்கள் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒருவர் எங்களிடத்தில் ஒரு செய்தியை கொண்டு வந்து சொன்னார் என்று சொன்னால், ஒரு மார்க்க சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்கலாம் அல்லது உலகம் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஒருவர் எங்களிடத்திலே வந்து எங்களுக்கு ஒரு செய்தியை கூறிவிட்டார் என்று சொன்னால், நாங்கள் உதாரணமாக அது மார்க்கம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது அவ்வாறு என்று சொன்னால் நாங்கள் நல்ல ஒரு ஆளுமிடத்திலே போய் நாங்கள் விசாரிக்க வேண்டும். இவ்வாறு ஒரு பிரச்சனை இருக்கின்றது, இதனுடைய நம்பகத்தன்மை என்ன, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, இது உண்மையிலே சரியான செய்திதானா அல்லது இந்த விடயத்தை செய்தால் எங்களுக்கு பாவம் கிடைக்குமா என்று அந்த செய்தியில் இருக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பின்புதான் அதனை நாங்கள் இன்னும் ஒரு இடத்திலே கூற வேண்டும். அதற்கு மாற்றமாக எங்களுக்கு ஒரு செய்தி வந்துவிட்டது, நாங்கள் 4 பேரிடத்திலே பேசினோம், அவர்கள் இதனை சரி என்று கூறிவிட்டார்கள், நாங்கள் அதனை இன்னொருவருக்கு எத்தி வைத்து விடுவதல்ல. அதனை பற்றி யார் மிகவும் அறிந்திருக்கிறார்களோ அந்த அறிந்தவர்களிடத்திலே நாங்கள் போய் கேட்க வேண்டும், இதனுடைய நம்பகத்தன்மை என்ன என்பதை பற்றி. அதே போலதான் இன்று நாங்கள் அதிகமாக சமூக வலைதளங்களை பாவிக்கின்றோம். சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை அனைவரும் பாவிக்கக்கூடிய ஒரு சாதனமாகத்தான் இன்று இந்த சமூக வலைதளங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபேஸ்புக்கில் ஏதோ ஒரு கட்டுரை வந்துவிட்டது, அதனை அவ்வாறு மேலோட்டமாக பார்க்கின்றார், சமூகத்துக்கு சிறந்த செய்தி உள்ளதா என்று நினைக்கின்றார், அவ்வாறு இன்னும் ஒருவருக்கு பகிர்ந்து விடுகின்றார். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதனைத்தான் அல்லாஹு தாலா கடினமாக கண்டிக்கின்றான். எனவே எங்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கின்றதா, அதனுடைய நம்பகத்தன்மை என்ன, அதனை நாங்கள் முழுசாக வாசிக்க வேண்டும். அதனை நாங்கள் முழுதாக வாசித்துவிட்டு அதனை இன்னும் ஒரு இடத்தில் நாங்கள் கேட்க வேண்டும், அது சம்பந்தப்பட்டவர்களிடத்திலே கேட்க வேண்டும். அது இல்லாமல் இன்னொருவருக்கு அவ்வாறே நாங்கள் அதனை பகிர்ந்து விட்டோம் என்று சொன்னால் நாங்கள் அல்லாஹு தாலா கூறக்கூடிய அந்த நஷ்டவாளர்களே கை செய்யப்படக்கூடியவர்களிலே நாங்கள் ஆகிவிடுவோம் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கஃபா பில் மர்இ கதிபன் ஐ யுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ. ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு, ஒரு மனிதன் பொய்யன் என்பதற்கு அவன் கேட்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் இன்னொருவருக்கு கூறுவதே போதுமானது என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே எங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள் அனைத்தையும் நாங்கள் இன்னொருவரிடத்திலே கூற வேண்டும் என்பது எந்த ஒரு நியாயமும் அற்றது. நாங்கள் எங்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கின்றதா, அதனை நாங்கள் படித்து தெரிந்து விட்டதன் பின்புதான் இன்னொரு இடத்திலே கூற வேண்டும். அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் நாளை மறுமை நாளையும் அல்லாஹு தஆலாவையும் பின்பற்றி நம்பிக்கை கொண்டிருக்கின்றாரோ, ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், அல்லது வாய்மூடி இருக்கட்டும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எங்களுக்கு ஒரு செய்தி கிடைத்து விட்டது என்று சொன்னால் நாங்கள் இன்னொரு இடத்திலே பேசுவதற்கு முன்பு அது எங்களுடைய இம்மை வாழ்க்கைக்கு பொருத்தமானதாக இருக்குமா, அல்ல எங்களுடைய மறுமை நாள் வாழ்வுக்கு விமோசனம் பெற்று தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றதா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் மாத்திரம்தான் இன்னொரு இடத்திலே கூற வேண்டும், அல்லது நாங்கள் வாய்மூடி இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகளை சரியான முறையிலே பயன்படுத்துவதற்கு அல்லாஹு தாலாவிடத்திலே நாங்கள் உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போலதான் அல்லாஹு தாலா தொடர்ந்து கூறுகின்றான், வ இன் தாயிஃபதானி من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين. அல்லாஹு தஆலா கூறுகின்றான், முஃமின்களில் இரு சாரார்கள் சண்டை பிடித்துக் கொண்டார்கள் என்று சொன்னார். அவர்கள் இரு சாராருக்கும் மத்தியிலே நீங்கள் அவர்கள் இரு சாராரையும் நீங்கள் சமாதானப்படுத்துங்கள். அவர்களில் இரு சாராரில் ஒரு சாரார் அல்லாஹு தாலாவுடைய கட்டளைகளுக்கு மீறி செல்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் அவர்களுடன் யுத்தம் செய்தாவது, நீங்கள் அவர்களுடன் சண்டை செய்தாவது அவர்களை நீங்கள் அல்லாஹு தாலாவுடைய கட்டளைக்கு அடிபணிய வையுங்கள். அவர்கள் அவ்வாறு செய்து விட்டார் என்று சொன்னால் அவர்கள் இருவருக்கும் மத்தியிலே நீங்கள் நீதமான முறையிலே நடந்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா அவனுடைய குர்ஆனிலே கூறுகின்றான். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாங்கள் எங்களுடைய சமூகத்திலே பார்க்கின்றோம், சிறிய சிறிய பிரச்சனைகளுக்காக நாங்கள் இன்று எங்களுடைய இரத்த பந்த உறவுகளை நாங்கள் துண்டித்தவர்களாக நாங்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிறிய பிரச்சனைகள் அதனை பல வருடங்களாக வளர்த்து அதனை இன்று பெரிய பிரச்சனைகளாக மாற்றி வைத்திருக்கின்றோம் நாங்கள். அன்பிக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இரத்த பந்த உறவுகளை நாங்கள் பிரிந்தவர்களாக வாழ்வதென்பது நாங்கள் முற்றிலும் தவிர்த்து வாழக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த பிரச்சனையிலிருந்து நாங்கள் விடுபட்டு வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் நாங்கள் குடும்ப இரத்த பந்த உறவுகளை தவிர்த்து வாழக்கூடிய நேரத்திலே, நாங்கள் இன்னொருவருடன் பேசாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். என்ன தெரியுமா? லா யஹில்லு லிமுஸ்லிமின் அன் யஹ்ஜுர அகாஹு ஃபௌக ஸலாத். ஒரு முஸ்லிமுக்கு 3 நாட்களுக்கு மேலால், 3 நாட்களுக்கு அப்பால் இன்னொரு முஸ்லிமுடன் பேசாமல் இருப்பது ஹலாலாக மாட்டாது. ஹலாலாக மாட்டாது என்று சொன்னால் ஹராம். நாங்கள் எவ்வாறு எங்களுடைய உணவுகளிலே நாங்கள் ஹராம் ஹலாலை பேணுகின்றோமோ, எவ்வாறு எங்களுடைய உணவுகளிலே நாங்கள் எங்களுடைய ஹராம் ஹலாலை பேணுகின்றோமோ, அதே போல நாங்கள் இந்த விடயத்திலேயும் ஹராம் ஹலாலை பேண வேண்டும். ஒரு மனிதனுக்கு 3 நாட்களுக்கு அப்பால் இன்னொரு முஸ்லிமோடு, இன்னொரு முஸ்லிமான சகோதரரோடு பேசாமல் இருப்பது ஹலாலாக மாட்டாது என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அவ்வாறு அவர் 3 நாட்களுக்கு அதிகமாக பேசாமல் இருந்து மரணித்தால் அவருக்கு இருக்கக்கூடிய தண்டனை என்ன தெரியுமா? அவர் நாளை மறுமையிலே நரகத்துக்கு நுழைவார் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிமோடு நாங்கள் பேசாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே கடுமையான தண்டனை இருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போலதான் இரத்த பந்த உறவுகளை நாங்கள் துண்டித்து வாழக்கூடிய நேரத்திலே இரத்த பந்த உறவு அல்லாஹு தாலாவுடைய அரிசிலே தொங்கியவாறு என்ன தெரியுமா கூறுகிறது? யா மன் வஸலனி வஸலஹுல்லாஹ், யார் என்னை சேர்ந்து நடக்கின்றாரோ அவரை நீயும் சேர்த்துக் கொள்வாயாக. மன் கதஅனி கதஅஹுல்லாஹ், யார் என்னை துண்டித்து வாழ்கிறார்களோ அவர்களை நீயும் துண்டித்து விடியா அல்லாஹ் என்பதாக அல்லாஹு தாலாவிடத்திலே இந்த இரத்த பந்த உறவு அல்லாஹு தாலாவிடத்திலே துஆ கேட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இரத்த பந்த உறவுகளை துண்டித்து வாழக்கூடிய நேரத்திலே எங்களையும் அல்லாஹு தாலா துண்டித்து வாழ்கின்றான், துண்டித்து வைத்திருக்கின்றான். நாங்கள் எப்பொழுது எங்களுடைய இரத்த பந்த உறவுகளை சேர்ந்து நடக்கின்றோமோ அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா எங்களையும் சேர்ந்து நடப்பான். அதே போலதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உண்மையிலே இரத்த பந்த உறவுகளை சேர்ந்து நடப்பவர் யார் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய நேரத்திலே கூறினார்கள், அவர்கள் எங்களை சேர்ந்து நடக்கின்றார்கள், நாங்களும் அவர்களை சேர்ந்து நடக்கின்றோம் என்பது அல்ல ஒரு உண்மையிலே இரத்த பந்த உறவுகளை சேர்ந்து நடப்பது என்பது. அவர்கள் எங்களை துண்டிக்கின்றார்கள், அவர்கள் அவர்களுடைய சந்தோஷமான காரியங்களிலே எங்களை விட்டு தூரமாக்குகிறார்கள், எங்களை அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து தூரமாக்கக்கூடிய நேரத்திலே நாங்கள் அவர்களை எங்களுடைய வாழ்க்கையிலே சேர்த்துக் கொள்கின்றோம் என்று சொன்னால் அதுதான் இரத்த பந்த உறவுகளை சேர்ந்து நடப்பது என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே போலதான் இந்த இரத்த பந்த உறவுகளை சேர்ந்து நடப்பவர்களுக்கு அல்லாஹு தாலா பல வெகுமதிகளை வைத்திருக்கின்றான். முதலாவது காரியம், நாளை மறுமையிலே சொர்க்கத்துக்கு செல்வதற்கு இலகுவான வழியை அல்லாஹு தாலா இந்த இரத்த பந்த உறவுகள் சேர்ந்து நடப்பதன் மூலம் வைத்திருக்கின்றான். அதே போலதான் அல்லாஹு தாலா எங்களுடைய வாழ்க்கையை பரக்கத்து செய்கின்றான், எங்களுடைய உணவுகளிலே அல்லாஹு தாலா பரக்கத்து செய்கின்றான் என்பதாக அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யா அய்யுஹன் நாஸ், ஏ மனிதர்களே, அஃஷு ஸலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் அதிகம் சலாத்தை பரப்புங்கள். அத்இமுத் தஆம், ஏழைகளுக்கு நீங்கள் உணவு வழங்குங்கள். வஸிலுல் அர்ஹாம், நீங்கள் உறவுகளை இரத்த பந்த உறவுகளை சேர்ந்து நடங்கள். வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மனிதர்கள் எல்லாம் தூங்கக்கூடிய நேரத்திலே நீங்கள் எழும்பி தொழுங்கள். தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம், நீங்கள் சொர்க்கத்துக்கு இலகுவான முறையிலே நீங்கள் சொர்க்கத்துக்கு நுழைவீர்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாங்கள் சொர்க்கத்துக்கு செல்வதற்கு இன்று பல வழிகளை யோசித்து பல விதமான கஷ்டங்களை அனுபவித்திருக்கின்றோம் என்று சிலர் கூறுகிறார்கள். ஆனால் இரத்த பந்த உறவுகளை சேர்ந்து நடப்பதன் மூலம் அல்லாஹு தாலா எங்களுக்கு சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய வழியை மிகவும் இலகுவானதாக ஆக்கி தந்திருக்கின்றான். எனவே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இரத்த பந்த உறவுகளை சேர்ந்து நடப்பதற்கு ஏகவல்ல நாயகன் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதே போலதான் அல்லாஹு தாலா தொடர்ந்து கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா ஐ யகூனு கைரன் மின்ஹும் வலா நிசாஉம் மின் நிசாஇன் அஸா ஐ யகுன்ன கைரன் மின்ஹும். நீங்கள் ஒரு கூட்டம் இன்னொரு கூட்டத்தை பார்த்து ஏளனம் செய்யாதீர்கள். ஏனென்று சொன்னால் உங்களை காட்டிலும் அவர்கள் மிகவும் சிறந்தவர்களாக, அல்லாஹு தாலாவிடத்திலே மிகவும் சிறந்தவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். அல்லாஹு தாலா தொடர்ந்து கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இஜ்தனிபூ கஸீரன் மினத் ظன் இன்ன பஅதத் ظன்னி இஸ்மு வலா தஜஸ்ஸஸூ வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைதா ஃபகரிஹ்துமூஹு வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹு தாலா கூறுகின்றான், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இஜ்தனிபு கஸீரன் மினத்தன், நீங்கள் அதிகமாக எண்ணுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள். இன்ன பஅதத் ظன்னி இஸ்மு வலா தஜஸ்ஸஸு இன்ன பஅதத் ظன்னி இஸ்மு, நீங்கள் நினைக்கக்கூடிய சிலது பாவங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் ஒரு மனிதரை பற்றி ஒரு தவறான எண்ணத்தை நினைத்தோம் என்று சொன்னால் அது பாவமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். வலா தஜஸ்ஸஸு வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா. அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வலா தஜஸ்ஸஸு, நீங்கள் ஒருவரை பற்றி துருவி துருவி ஆராய வேண்டாம். வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். ஏன் தெரியுமா? அயுஹிப்பு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் விரும்புவாரா? ஐயகுல லஹ்ம அஹீஹி மைத்தா, உங்களிலே மரணித்தோர் சகோதரனுடைய இறைச்சியை தின்வதற்கு விரும்புவார்களா? விரும்ப மாட்டான் என்பதை அல்லாஹ் தஆலாவே கூறுகின்றான். ஃபகரிஹ்துமூஹு, நீங்கள் வெறுத்து விடுவீர்கள் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றான். ஒரு மனிதனை நாங்கள் துருவி துருவி ஆராய்வது என்பது, ஒரு மனிதனை பற்றி புறம் பேசுவது என்பது, ஒரு மனிதன் இறந்த மனிதனுடைய இறைச்சியை சாப்பிடுவதற்கு சமன் என்பதாக அல்லாஹ் தாலா கூறுகின்றார்கள். நீங்கள் அவ்வாறு செய்திருந்தால் அல்லாஹு தாலா கூறுகின்றான், இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹு தாலா பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹு தாலா இரக்கமானவன். நீங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே தௌபா செய்து நீங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே மீண்டு கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது போன்ற மோசமான காரியங்களிலிருந்து நாங்கள் தவிர்த்து வாழ்வதற்கு ஏக வல்ல நாயகன் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. அல்லாஹ் தஆலா தொடர்ந்து கூறுகின்றான், யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாகும் மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்னாகும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் இன்னல்லாஹ அலீமுன் கபீர். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், யா அய்யுஹன் நாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாகும் மின் தக்கரின் வ உன்சா வஜஅல்னாகும் ஷுஊபன் வ கபாயில், நாங்கள் உங்களை ஆண்களாகவும் பெண்களாகவும் கோத்திரங்களாகவும் கிளைகளாகவும் படைத்திருக்கின்றோம். எதற்காக தெரியுமா?
உங்களை ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டித்தான். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், அல்லாஹு தாலாவிடத்திலே மிகவும் சிறந்தவர்கள், மிகவும் கண்ணியமானவர்கள் யார் தெரியுமா? அத்காக்கும், தக்வாதாரிகள் தான் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கின்றோம் சமூகத்திலே, இது முஸ்லிமான எங்களுடைய சமூகத்திலே இருக்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் இந்த குலத்தை சேர்ந்தவர்கள், அவர் அந்த தொழிலை செய்யக்கூடியவர், அவர் அந்த ஊரை சேர்ந்தவர், அவருடைய வீட்டில் அவருடைய இந்த குடும்பத்திலே நாங்கள் திருமண உறவுகளை வைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்களை நாங்கள் தவிர்த்து வாழ வேண்டும் என்று எங்களுடைய இந்த சமூகத்திலே இருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவர்கள் ஏளனமான தொழிலை செய்யக்கூடியவர்கள், அவர்களோடு நாங்கள் கதைக்க கூடாது, அவர்களோடு நாங்கள் பேசக்கூடாது, அவர்களை நாங்கள் தவிர்த்து தான் வாழ வேண்டும், அவர்களோடு அவர்கள் அவ்வளவு சகவாசம் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று எங்களுடைய சமூகத்திலே இருக்கக்கூடிய முஸ்லிமானவர்கள் சொல்லக்கூடியதை நானும் நீங்களும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றோம். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆனால் நாங்கள் வருத்தப்பட வேண்டும். இந்தியாவிலே பலர் இஸ்லாத்துக்கு நுழைகின்றார்கள். ஏன் தெரியுமா? அந்த இந்தியாவில் அவர்கள் கூறுகிறார்கள், இஸ்லாத்துக்கு வரக்கூடிய அந்த மனிதர்கள் கூறுகிறார்கள், எங்களுடைய சமூகத்திலே எங்களை நாங்கள் தாழ்ந்த கோத்திரத்திலே இருக்கக்கூடியவர்கள், எங்களை எங்களுடைய சமூகம் தாழ்ந்துதான் பார்க்கின்றது, எங்களை எங்களுடைய சமூகம் ஒதுக்கித்தான் பார்க்கின்றது. ஆனால் அந்த குணம் இஸ்லாத்திலே இல்லை, அதனால் தான் நாங்கள் இஸ்லாத்திற்கு வருகின்றோம் என்று நாங்கள் அவர்கள் கூறக்கூடிய நேரத்திலே நாங்கள் சந்தோஷப்பட வேண்டும். ஆனால் அதே குணம் எங்களுடைய இஸ்லாத்திலே இருக்கின்றது என்று சொன்னால் நானும் நீங்களும் எவ்வளவு கவலைப்பட வேண்டும். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இன்று பார்க்கின்றோம், அவர்கள் உயர்ந்தவர்கள், அவர்களிடத்திலே தான் எல்லாம் இருக்கின்றது. இந்த சமூகம் அவர் அந்த சமூகத்தோடு நாங்கள் திருமண உறவுகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த சமூகம் எப்படியாப்பட்ட ஒரு சமூகம் என்ற ஒரு சமூகத்தை எங்களுடைய இந்த முஸ்லிம் சமூகம் ஒதுக்கி கொண்டிருக்கின்றது. அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதனைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. எனவே நாங்கள் இந்த சமூக ஒதுக்கத்திலிருந்து எங்களுடைய சமூகத்தை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலாவிடத்திலே எல்லோரும் சமனானவர்கள் தான். ஆனால் தக்வாதாரிகள் மாத்திரம் அல்லாஹு தாலாவிடத்திலே கண்ணியமானவர்கள் தான். கண்ணியமானவர்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே கண்ணியமானவர்கள் இந்த தக்வாதாரிகள் மாத்திரம்தான். ஏனைய அனைவரும் அல்லாஹு தாலாவிடத்திலே சமனானவர்கள் என்பதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இறுதியாக அல்லாஹு தாலா இந்த ஸூரத்துல் ஹுஜராத் எனும் அத்தியாயத்தை ஆரம்பிக்கும் பொழுது என்ன தெரியுமா கூறுகின்றான்? ஒரு வசனத்தை இறக்குகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஏ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி. இறக்கிய என்ன வசனம்? ஃபௌக சௌத்தின் நபி. லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக சௌத்தின் நபி. உங்களுடைய சத்தத்தை நபியுடைய சத்தத்துக்கு அப்பால் நீங்கள் உயர்த்த வேண்டாம். ஃபௌக சௌத்தின் நபி வலா தஜ்ஹரு லஹு பில் கவுல் கஜஹ்ரி பஅதிக்கும் லிபஅதின்.
அன் தஹ்பத அஅமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன். அல்லாஹ் தஆலா என்ன தெரியுமா கூறுகின்றான்? நீங்கள் அவ்வாறு உயர்த்தி பேசினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மத்தியிலே நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு மத்தியிலே எவ்வாறு பேசுகிறீர்களோ, சத்தத்தை அதிகமாக்கி எவ்வாறு உங்களுடைய நண்பர்களுக்கு மத்தியிலே பேசுகிறீர்களோ, நீங்கள் அவ்வாறு பேசினீர்கள் என்று சொன்னால், நபிக்கு முன்னால் நீங்கள் அவ்வாறு பேசினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நன்மைகள் அனைத்தும் நீங்கள் அறியா வண்ணம் அழிந்துவிடும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹுக்கு வஹி அறிவித்தான். இந்த குர்ஆனிய வசனம் இறங்கிய நாளிலிருந்து, இந்த குர்ஆனிய வசனம் இறங்கிய நாளிலிருந்து சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ் தஆலாவுடைய மஜ்லிஸ், அல்லாஹ் தஆலாவுடைய தூதருடைய மஜ்லிஸிலே காணவில்லை. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், எங்கே அப்பா சாபித் இப்னு கைஸ், சாபித் இப்னு கைஸை நான் காணவில்லையே, சாபித் இப்னு கைஸ் எங்கே சென்று விட்டார் என்று சஹாபாக்களிடத்திலே கேட்ட நேரத்திலே சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரும்பி கூறுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், சாபித் இப்னு கைஸ் என்னுடைய வீட்டுக்கு அண்டைய வீட்டிலே தான் இருக்கின்றார்கள், நான் போய் விசாரித்து விட்டு வருகின்றேன் என்பதாக கூறுகின்றார்கள். போய் விசாரித்து விட்டு வருகிறார்கள். போய் விசாரிக்கிறார்கள், சாபித் இப்னு கைஸ், ரசூலுல்லாஹ் உங்களை விசாரித்தார், நீங்கள் ஏன் ரசூலுல்லாஹ்வுடைய சமூகத்துக்கு வரவில்லை என்பதாக ரசூலுல்லாஹ் கேட்டார் என்று கூறிய நேரத்திலே அவர் கூறிய வசனம் காரணம் என்ன தெரியுமா? நான் ஒரு பாவி, நான் நரகவாதி, என்னிடம் என் முன்னுக்கு நீங்கள் நிற்க வேண்டாம், நீங்கள் சென்று விடுங்கள், அந்த குர்ஆனிய வசனம் என்னைத்தான் குறிக்கின்றது என்பதாக சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்திலே போய் கூறக்கூடிய நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நன்மாராயம் கூறினார்கள். அவருக்கு சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறுங்கள். அவரை அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே கூறவில்லை, அவருக்கு என்ன சமூகத்துக்கு வரச் செல்லுங்கள் என்பதாக சாத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூது அனுப்பினார்கள். அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சமூகத்திலே இருந்து பேசிக்கொள்வார்கள். அவர்கள் ரசூலுல்லாஹ் நீங்கள் என்ன கூறினீர்கள் என்பதை கேட்டால் மாத்திரம்தான் அவர்கள் சற்று சத்தத்தை உயர்த்தி பேசுவார்கள். அல்லது இரகசியம் பேசக்கூடியதை போல நாங்கள் ஒருவரோடு எவ்வாறு இரகசியம் பேசுவோமோ அதே போலதான் ரசூலுல்லாவோடு அவர்கள் பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களிடத்திலே இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு தவறு, நல்ல ஒரு உபதேசத்தை கேட்டுவிட்டோம் என்று சொன்னால், ஒரு நல்ல ஒரு விடயத்தை வாசித்து விட்டோம் என்று சொன்னால் இது இன்னாருக்குத்தான் பொருத்தமாக இருக்கும், இன்னாரிடத்திலே இவ்வாறான குறைகள் இருக்கின்றது, எனவே இவருக்குத்தான் இந்த உபதேசம் பொருத்தமானதாக இருக்கும் என்று நாங்கள் ஒவ்வொருவரையும் விரல் காட்டுகின்றோம். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஆனால் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட அந்த சமூகம் ஒவ்வொரு குர்ஆனிய வசனத்தை படிக்கக்கூடிய நேரத்திலேயும் ஒவ்வொரு ஹதீஸையும் படிக்கக்கூடிய நேரத்திலே இந்த குர்ஆனிய வசனம், இந்த ஹதீஸ் என்னைத்தான் குறிக்கின்றது என்று அவர்கள் கவலைப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் எங்களுடைய நிலைமையை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே நாங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு உபதேசங்களையும், கேட்கக்கூடிய ஒவ்வொரு உபதேசங்களையும் இது என்னைத்தான் குறிக்கின்றது என்று நாங்கள் நினைத்து எங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடியவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். அவ்வாறு எங்களுடைய தவறுகளை திருத்தி வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் விமோசனம் பெற்ற கூட்டத்திலே ஏக வல்ல நாயகன் அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் சேர்த்தருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.